மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, Salem மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற அரையாண்டு தேர்வு தமிழ் பத்தாம் வகுப்புக்கான ஒரு உத்தேச விடைக்குறிப்பு தான் பார்க்க போகிறோம். ஃபுல் கீயை வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துக்கிறோம். இதை வந்து இந்த ஆன்சர் கீயோடைய பிடிஎஃப் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன் மார்க்கு இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது, ரெண்டாவது வேற்றுமை உருபு, மூணாவது கருணை நெல் செல்வத்துக்காக, நாலாவது கிண்கிணி, அஞ்சாவது ஐயூர் முடவனார், ஆறு ஓமையணி, ஏழு விண்மீன், எட்டு கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி, ஒன்பது எம் கூட்டல் தமிழ் கூட்டல் லா, பத்து காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல், பதினொன்று அவர், பன்னிரெண்டு குளிர்ந்த மலை, பதிமூணு பண்புத்தொகை, பதினாலு கீராந்தையார், பதினஞ்சு பரிபாடல். இதெல்லாம் ஒன் மார்க்குக்கான ஆன்சர். அடுத்து பகுதி ரெண்டு பார்த்தீங்கன்னா பதினாறுல இருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் நீங்கள் எந்தெந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணிக்கிறீங்கன்னு பார்த்துக்கோங்க. எல்லாம் முழு விடை குறிப்பு இதில் கொடுத்துக்கிறோம், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து பிரிவு ரெண்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு டூ மார்க்குக்கான எழுதணும். இதில் எல்லா ஏழு கேள்விக்கான விடைகளும் இருக்கும், இன்க்ளூடிங் செவி மாற்றத்திற்கான மாற்று வினாவும் அதுக்கு விடை கொடுத்துருக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பகுதி மூணு பார்த்தீங்கன்னா சிறுவினாக்கள் பிரிவு ஒன்று, பிரிவு ரெண்டு, பிரிவு மூணு. அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்போதுல இருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. இந்த மூணுக்குமே நம்ம எல்லாத்துக்குமே இங்கே விடைகளை கொடுத்துருக்குறோம். நீங்கள் இந்த பிடிஎஃப் வந்து கீழே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, அலகிட்டு வாய்ப்பாடு இல்லை உங்களுக்கு முப்பத்தி ஏழு கொடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மார்க் கேள்வி பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும், முப்பத்தி எட்டுல ரெண்டு கேள்வி, முப்பத்தி ஒன்பதுல ரெண்டு கடித வினாக்கள், நாற்பது வந்து காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக, நாற்பத்தி ஒன்று நூலக உறுப்பினர் படிவம் கரெக்டாக ஃபில்அப் பண்ணியிருந்தா மார்க் கொடுத்துடலாம். நாற்பத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா வானொலி அறிவிப்பை கேட்டு நீங்கள் செய்யக்கூடிய நடவடிக்கைகள், அதாவது புயல் புயலை தற்காத்துக் கொள்வதற்காக நடவடிக்கைகள், அடுத்து மொழிபெயர்ப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா செவி மாற்றுத்திறனாளிக்கான ஒரு மாற்றம்னா அதற்கான விடையும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா எயிட் மார்க் கொஸ்டின், இந்த குறிப்புகள் வந்து கொடுத்துருப்போம். இந்த குறி குறிப்புகளை உட்தலைப்பெல்லாம் எழுதி அதற்கான சரியான விளக்கங்கள் கொடுத்தோம்னா மதிப்பெண்கள் வழங்கலாம். மூணு கேள்விக்கும் கொடுத்துக்கிறோம். ஸோ மாணவர்களே, ஆசிரியர்கள் பெருமக்களே, இதற்கான இந்த விடை குறிப்பை நீங்கள் வந்து இங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதற்கான லிங்கையும் நான் இங்கே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க.